ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, அளவு சுடிதார் வச்சு எப்படி வந்து சுடிதார் மெட்டீரியல் வந்து கட் பண்ணலாம் பர்ஃபெக்டான்றதை டீட்டெயில்டாக சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா பேண்ட்டு பிட்டு, இதோடைய ஷார்ட்ஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க கேளுங்க, நான் அதோடைய லிங்க் வந்து கமெண்ட்டில் கொடுக்குறேன். இது வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினது, செம குவாலிட்டியாக இருக்குது. ஃபேப்ரிக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லென்த்து. இது வந்து ஒரு 40 இன்ச்சஸ் சைஸஸ் இருக்கவங்களுக்காக நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பேண்ட்டு கிளாத் எப்படி போடணுன்னா, என் சைஸ் வந்து ஃபுல் க்ளோஸு, ஆப்போசிட் சைடு வந்து 4 ஓப்பன். ஓகேவா? 4 ஓப்பன் ஆப்போசிட் சைடு, என் சைடு க்ளோஸு. எனக்கு கீழே வந்து ரைட் ஹேண்ட் சைடு கீழே வந்து க்ளோஸு, ஆப்போசிட் இந்த பக்கம் லெஃப்ட்டு மேலே வந்து ஓப்பன். இப்போ லெஃப்ட்டு மேலே ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், கண்டிப்பாக வந்து ப்ளவுஸாக இருக்கட்டும், சுடிதார் பேண்ட்டு எதுவாக வேணால் இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த கிராஸ் வந்து நம்ம கட் பண்ணியே எடுத்தாகணும். சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டான ரிசல்ட்டு கொடுக்கும். ஸோ நம்ம இந்த கிராஸ் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவே போதும் உங்களுக்கு டீட்டெயில்டாக ஒரு சுடிதார் வந்து எப்படி மெட்டீரியல் எடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். இப்போ நான் அளவு ட்ரெஸ் காமிக்கிற இந்த சுடிதார் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் ஆர்டர் பண்ணி எடுத்தது தான். இதோடைய லிங்க்கு வேணும்னாலும் நீங்கள் கேளுங்க. மோர் தென் ஒரு 2 இயர்ஸ் ஆயிடுச்சு ஸ்டிச் பண்ணி, நல்லா யூஸ் பண்ணி நல்லாவே இருக்குது கிளாத்து. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மேலே பாட்டம் நம்ம வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மேல் பாட்டம் தையல்லேருந்து கீழே ஒரு இன்ச்சு கிட்ட நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த லென்த்து, அதாவது நம்ம ஃப்ரில்லு லென்த் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஃப்ரில்லு லென்த்தை வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணி அங்கே எங்கே வருதோ அதில் ஒரு டாட் வச்சுட்டு அப்படியே ஒரே ஒரு வளைவு எடுத்துக்க வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் சுடிதாருடைய பேண்ட்டு கட்டிங். பார்த்திங்கன்னா ரெடி அளவு தான் நம்ம மார்க் பண்ணோம். இப்போது எக்ஸ்ட்ரா தையலுக்கு நம்ம ஒரு இன்ச்சு விட்டால் போதும். ஏன்னா பேண்ட்டெல்லாம் நம்ம பிரிக்க மாட்டோம். ஸோ 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டால் போதும். பார்த்திங்கன்னா 2 நிமிஷத்தில் நம்ம ஒரு பேண்ட்டோட பாட்டம் வந்து கட் பண்ணிட்டோம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலே வந்து அந்த தையல்லேருந்து நான் கிளாத்தை வச்சேன். வச்சுட்டு மேலே பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு பக்கம் கீழே மார்க் பண்ணியிருக்கேன். அது எதுக்குன்னா வந்து நம்ம ஜாயின் பண்ணணும்ல, மேலே நம்ம ஹிப் பெல்ட் வரும் பார்த்திங்களா, அதை ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த கிளாத்தை நான் விட்டுருக்கேன். ஏன்னா ஓவர்லாக் போடணும். ஸோ அதனால் 1 இன்ச்சு விட்டுருக்கேன். கீழே வந்து பாட்டமில் இப்படி க்ளோஸ் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி விட்டுக்குங்க.
இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. பேண்ட்டு லென்த்து அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது, பத்தாமலாம் இல்லை. சின்ன பசங்களுக்கு வந்து கிளாத்தே மீறும். ஐ மீன் ஒரு 36 சைஸ் இருக்கவங்களுக்குலாம் கிளாத்தே மீறும், அந்த அளவுக்கு ஃப்ரீ சைஸு. 210 ருபீஸில் வந்து இவ்வளோ ஒர்த்தாக ஒரு கிளாத்து கிடைக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் அகைன் ஒரு முறை உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பேண்ட்டு பிட்டு வந்து கீழே பாட்டம் வந்து கீழே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2 இன்ச்சு பக்கம் நம்மளுக்கு கிளாத் வருது. அந்த கிளாத் வந்து மடித்து தைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். மேலே ஹிப்பு வந்து மேலே 1 இன்ச்சு கிட்டே இருக்குது. அது நம்ம ஹிப்பையும் கீழே பாட்டமையும் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும். தென் ஓவர்லாக் போடணும். ஸோ கரெக்டாக இருக்குது, வேஸ்ட்டும் ஆகலை, பத்தாமையும் போகலை. ஸோ கரெக்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணதோட மீதி பேலன்ஸ் இருக்கும்ல, அதை எதுவுமே பிரிக்காமல் அப்படியே இருக்கட்டும். நம்மளுடைய பேண்ட்டு கிளாத்து மேலே பாட்டமை வந்து ஆஸ் யூஷுவல் ரெண்டாக மடித்து எடுத்துட்டு மேலே இருந்து ஒரு 2 இன்ச்சு பக்கம் கீழே இறக்கி வச்சுக்குங்க. அது எதுக்குன்னா அந்த நாடா கோக்குற பகுதி நம்ம போடுவோம்ல, அதுக்காக. அந்த ஜாயிண்ட்டு எங்கே வருதோ, அந்த ஹிப் பெல்ட்டும் கீழே பாட்டமும் ஜாயிண்ட் எங்கே வருதோ அங்கே கரெக்டாக ஒரு மார்க் பண்ணிவிட்டு கிளாத் எடுத்துருங்க. பார்த்திங்கன்னா இதை விட ஈஸியாக எப்படி நான் சொல்லித்தரதுன்னு தெரியல. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் ஒரு சொல்லிட்டு போங்க. கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது போட்டு போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே பெல்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் வீடியோவோட அந்த எப்படி சொல்கிறது, அந்த டைமிங் கூட நீங்கள் பாருங்கள். ஜஸ்ட்டு 4 மினிட்ஸ் தான். 4 மினிட்ஸில் நான் ரொம்ப ஸ்லோவாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், அதனால் அவ்வளோ டைம் ஆகிருக்கு. இல்லைன்னா 3 மினிட்ஸ்லேயே நம்ம வந்து பாட்டம் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு பேண்ட்டோட இதை வந்து நம்ம ஒரு 3 மினிட்ஸில் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீந்த கிளாத்து இவ்வளோ இருக்குது. இந்த கிளாத்தில் நம்ம டாப்பு ஸ்டிச் பண்ணும்போது எதுனா டிசைன் வைக்கிறதுக்கு நம்ம இதை வச்சுக்கலாம், இல்லை நாட்டு அந்த மாதிரி எதுக்குன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் பாட்டம்க்கு வந்து மேலே டாப்க்கு வந்து 2 மீட்டர் கிளாத் எடுத்திருக்கேன். நான் எப்போவுமே வந்து ஸ்லீவுக்கு கிளாத்து கொடுக்க மாட்டேன். ஏன்னா ஸ்லீவுக்கும் நம்ம லைனிங் கொடுத்தோன்னா ரொம்ப ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கும். டெய்லி வியர் கிளாத்துக்கு வந்து நீங்கள் ஸ்லீவுக்கெலாம் வந்து லைனிங் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. லைனிங் கொடுக்கலனாலும் கண்டிப்பாக லைஃப் வரும். இப்போ இந்த கிளாத்துக்கு வந்து நீங்கள் லைனிங்கே கொடுக்க தேவையில்லை, அவ்வளோ திக்னஸ் இருக்குது இந்த மெட்டீரியலு. இருந்தாலும் இன்னும் கூட கொஞ்சம் நல்லா உழைக்கும் நம்ம லைனிங் கொடுக்கும் போது. அதனால் நான் லைனிங் கொடுக்குறேன். 2 மீட்டர் கரெக்டாக எடுத்திருக்கேன். ஏன் சைடு வந்து ஃபுல் க்ளோஸு, ஆப்போசிட் சைடு வந்து 4 ஓப்பன் இருக்குது. ஓகேவா, நல்லா பார்த்துக்குங்க. என் side full close, opposite side வந்து 4 ஓப்பன் இருக்க மாதிரி நான் கிளாத்தை விரித்து வச்சுருக்கேன். எனக்கு மேலே லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே வந்து க்ளோஸு, ரைட் ஹேண்ட் சைடு கீழே வந்து ஓப்பன். இப்போ லைனிங் கிளாத்தை நம்ம கரெக்டாக போட்டதுக்கப்புறம் அளவு ட்ரெஸ்ஸை வந்து பர்ஃபெக்டாக இந்த மாதிரி எல்லாமே கரெக்டாக ஹிப்பு, நெக்கு, ஆம்கோல், கீழே பாட்டம் எல்லாம் பர்ஃபெக்டாக வரா மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் கரெக்டாக திருப்பியே காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நெக்கு வந்து எங்கள் பக்கமாக திருப்பி கட் பண்ணி காமிங்க, எனக்கு புரியலை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த சிஸ்டருக்காக, சாரி சிஸ்டர் நேம் வந்து மறந்துட்டேன், அந்த சிஸ்டருக்காக நான் வந்து இந்த மாதிரி திருப்பி உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த நெக்கு வந்து கொஞ்சம் க்ளோஸாக இருக்குது. ஸோ இதுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு பக்கம் நான் கீழே இறக்கி மார்க் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான். ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் நெக்கு இந்த பக்கம் 1/2 இன்ச்சு தள்ளி, அந்த பக்கம் 1/2 இன்ச்சு தள்ளி, மேலே வந்து 1 இன்ச்சு. ஏன்னா இதுக்கு வந்து ஓவர்லாக் கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்காக நான் மேலே வந்து 1 இன்ச்சு பக்கம் விட்டுருக்கேன். இப்போது இந்த பக்கம் கிளாத்தை நான் திருப்பிட்டேன். ஆஸ் யூஷுவல் ஆம்கோல் எப்படி நம்ம மார்க் பண்ணுவோம் ப்ளவுஸுக்கெலாம், அதே மாதிரி தான் ரெடி அளவுலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு மேலே நார்மலாக வரைஞ்சி எடுத்துட்டு அந்த குர்த்தியோட ஓப்பன் எங்கே வருது அங்கே ஒரு மார்க்கிங், லைனிங் எங்கே முடியுது அங்கே ஒரு மார்க்கிங், அவ்வளோதான். இவ்வளோதாங்க ஒரு சுடிதார் மெட்டீரியலோட மார்க்கிங்கே. அதாவது ப்ளவுஸை விட சுடிதார் ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் நம்ம எல்லாரும் கற்றுக்க ஆசைப்படுறது வந்து ப்ளவுஸு தான். ஓகேவா? இப்போ ரீசன்ட் டைமில் யாரும் மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ணுறது கிடையாது, எல்லாமே ரெடிமேடாக ஆகிடுச்சுன்றதுனால ஸ்டிச் பண்ணுறது கிடையாது. பட் எடுத்து தைச்சவங்களை கேட்டு பாருங்கள், எடுத்து தைக்கிற மாதிரி ஒரு ஃபினிஷிங் வந்து நம்ம ரெடிமேடில் கிடைக்கவே கிடைக்காது. அதில் ஒரு நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது ரெடிமேட் ட்ரெஸ்ஸில். நானும் நிறைய முறை ரெடிமேட் ட்ரெஸ் தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் யூஸ் பண்ணதுனால சொல்கிறேன், நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. பட் நம்ம மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி வராது. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் நான் இதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நெக்கு வந்து நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். நெக்கு எந்த மாதிரியான நெக்கு இருந்தாலும் நம்ம மேலே வந்து ஷோல்டரை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. அது மெயினான விஷயம். நான் நிறைய வீடியோஸில் இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா கண்டிப்பாக மிஸ்டேக் வந்துடும். ஃப்ரண்ட்டோட ஷோல்டர் வந்து சின்னதாகவும் பேக் ஷோல்டர் வந்து பெருசாகவும் ஆகிறதுக்கு இது மெயின் ரீசன். ஆஸ் யூஷுவல் 1 இன்ச்சு பக்கம் கையில் மார்க் பண்ணிவிட்டு நம்ம டாட் வச்சுக்கலாம். இந்த வாட்டி ஆம்கோல் ஸ்கேல்லையே டேரெக்டாக நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஆம்கோல் ஸ்கேல் எப்படி யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். கிளாத்தை ஆம்கோல் ஸ்கேல் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த கோட்டில் டச் ஆகிற மாதிரி அந்த பக்கம் அந்த கோட்டில் டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு ஒரு வளைவு போட்டுக்கணும், அவ்வளோதான். கீழே வந்து லைனிங் எங்கே முடியுதுன்ற மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அங்கே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைனிங் முடிகிற இடத்துல வந்து கீழே 1 இன்ச்சு தள்ளி தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம மடித்து தைக்கணும்ல, ஸோ தள்ளி தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். கரெக்டான அளவில் எல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
பிகினர்ஸாக இருக்க ஸ்டேஜில் இந்த மாதிரி கம்மி ரேட்டில் நீங்கள் வாங்கி ரெகுலர் வியர் ட்ரெஸ்ஸு உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடுங்க. ஒரு சில பேர் உங்களை பார்க்குறப்போ கண்டிப்பாக கேட்பாங்க, பரவாயில்லையே கிளாத்து நல்லாயிருக்கு, எங்கே எடுத்தீங்கன்னு கேட்பாங்க, நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்களான்னு கேட்பாங்க, எங்கே ஸ்டிச் பண்ணிங்கன்னு கேட்பாங்க. ஸோ அதிலருந்தே வந்து உங்களுடைய ஸ்டிச்சிங் வந்து நீங்கள் போய் ப்ரமோட் பண்ண தேவையில்லை. நான் ஸ்டிச் பண்ணுறேன் என்கிட்ட கொடுங்க, நான் நல்லா ஸ்டிச் பண்ணுவேன் என்கிட்ட கொடுங்க, நீங்கள் யாரையுமே ப்ரமோட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஒரே ஒரு முறை ஒரு வாய்ப்பு உங்களுக்கு யாராவது கொடுத்து எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா அதில் உங்களுடைய திறமையை காட்டுங்க, உங்களை விட்டு அவங்க எங்கேயுமே போக மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போது குர்த்தியோட மேலே சுடிதார் டாப்போட கிளாத்து நம்ம போடுறோம். அதில் ஒரு மெத்தட் நான் சொல்லித்தரேன் பாருங்கள். ஆஸ் யூஷுவல் இந்த மாதிரி 4 மடிப்பு போட்டு நீங்கள் கட் பண்ணக்கூடாது. பிகினர்ஸாக இருக்கும் போது அந்த தப்பு தான் பண்ணுவீங்க. அப்போ ஸ்லீவுக்கு வந்து நம்ம கிளாத்து ஃபுல்லாக எல்லாமே கீழே மேலே சைட்லெல்லாம் ஜாயிண்ட் அடிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி கட் பண்ணக்கூடாது. பாருங்கள், லைனிங் கிளாத்து எந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணியிருக்கோம் அந்த அளவுக்கு கிளாத்து மடிச்சிருந்தாலே போதுமானது. ஸோ ரேண்டமாக மடித்து எடுத்துகிட்டு பாருங்கள், இன்னும் கூட கொஞ்சம் மடிக்கலாம் கிளாத்து. ஸோ அகைன் நான் கொஞ்சம் எடுத்துட்டு மடித்து எடுத்துடுறேன். கிளாத்து வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. வேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவில் ரொம்ப ஜாயிண்ட் வந்துடும். இப்போ இது ஸ்ட்ரெயிட் லைனுன்றதுனால ஸ்லீவும் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி மடித்து எடுத்து நீங்கள் கட் பண்ணி போடும்போது உங்களுக்கு ஸ்லீவுக்கு வந்து கண்டிப்பாக ஜாயிண்ட் இல்லாமல் பண்ண முடியாது. பட் கிளாத்து வந்து கிட்ட கிட்ட ஜாயிண்ட் உங்களுக்கு தேவைப்படாது. இந்த ஸ்லீவு நம்ம சைடில் ஜாயிண்ட்டு கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் உங்களுக்கு ஜாயிண்ட் வரும். இப்போது லைனிங்கு பக்கத்தில் ஒரு 1 இன்ச்சு தள்ளி அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த குர்த்தி வந்து கொஞ்சம் நல்லா லென்த் இருக்குது. ஸோ ஃபுல் லென்த்தே நான் வச்சு இதை ஸ்டிச் பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். இப்போ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கீழே பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கம் இருக்குது. ஸோ கரெக்டாக அது பாருங்கள், மேலே ஏற்றமாக இருக்குது, கீழே இறக்கமாக இருக்குது. ஸோ கரெக்டாக ஒரு கால் கைடு அளவுக்கு அதை மார்க் பண்ணி எடுத்துகிட்டு அதை கட் பண்ணி எடுத்துடலாம். சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் இதில். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், டைலரிங் நீங்கள் இப்போ கற்றுக்குறீங்க, ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு ப்ளவுஸில் நீங்கள் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். நீங்கள் சுடிதார்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா சுடிதார் தான் ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் இப்போ கட்டிங் வந்து இந்த வீடியோவை யார் யாரெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கோம் இவ்வளோ தானா விஷயம்ன்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஹிப்பு கிட்ட லூஸாக இருக்குது, செஸ்ட்டு கிட்ட டைட்டாக இருக்குது, சுடிதார் நீங்கள் ஸ்டிச் பண்ண உடனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 தையல் எடுத்துகிட்டு கரெக்டாக ஒரு வளைவாக நீங்கள் ஒரு மார்க்கிங் போட்டிங்கனாலே ஃபிட்டிங் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. இதுக்கு நீங்கள் ஆம்கோல் உள் வளைவு எடுக்க தேவையில்லை, ஃப்ரண்ட்டு ஷேப் வரணுன்ற அவசியம் இல்லை. ஸோ ஃபிட்டிங் கரெக்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கனாலே அந்த ஃப்ரண்ட்டு ஷேப்பு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், அவ்வளோதான். பட் ஆனால் ப்ளவுஸ் அந்த மாதிரி கிடையாது. நுணுக்கங்களை நம்ம கற்றுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். எல்லாராலெல்லாம் வந்து சும்மா ஸ்டிச் பண்ணி எடுத்துட முடியாது. கண்டிப்பாக ஆர்வம் இருக்கணும், டைலரிங் மேலே ஆர்வம் இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் வந்து உங்களுக்கு ஆஃப் ஸ்லீவே போதும், எனக்கு இந்த சர்க்கிள்லேயே வந்தாலே போதும்னு நினைக்கிறவங்க இப்படி மடிச்சுட்டு நீங்கள் ஆஃப் ஸ்லீவ் போட்டுக்கலாம். பட் ஆனால் இதுக்கு வந்து நான் 3/4 ஸ்லீவ் போட போகிறேன். பட் ஸ்ட்ரெயிட் லைன் வந்தால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நான் உங்களுக்கு மார்க் பண்ணியே காமிக்கிறேன் பாருங்கள். அளவு ட்ரெஸ்லேயும் 3/4 தான் வச்சுருக்கேன். ஸோ எப்பயும் போல் பிசுறு வந்து கீழே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எந்த ஒரு விஷயங்கள் பண்ணாலும் ஸ்டெப் பை ஸ்டெப்பு நம்ம என்ன ப்ரொசீஜர் பண்ணுவோமோ அதை கண்டிப்பாக பண்ணிடணும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த நீட்னஸ் வராது. நீங்கள் ஸ்டிச் பண்ணும் போது இதை தான் பண்ணணும், இதை பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கணும். ஒரு சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, அது உள்ளதானே போகுது, கரெக்டாக மேல் மார்க்கிங் பண்ணால் போதும் அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. பிகினர்ஸாக இருக்கும் போதே நீங்கள் பர்ஃபெக்டாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களால் வந்து பர்ஃபெக்டான ஃபினிஷிங் கொடுக்க முடியும். தென் டைலரிங்கில் வந்து நிலச்சி நிற்க முடியும். ரொம்ப முக்கியமான விஷயம் அது. இப்போது கரெக்டாக நான் மார்க் பண்ணி எடுத்துகிட்டு வளைவு போட்டுக்கிறேன். சைடில் கண்டிப்பாக ஜாயின் கொடுக்க வேண்டியது வரும். இப்போ எனக்கு இந்த கட்டிங்க்கு மேலே பார்த்திங்கன்னா கிளாத்து நிறையா மீந்திருக்கு. அதை எடுத்து சைடில் ஜாயின் கொடுத்துக்கலாம். சைடில் ஜாயின் கொடுக்கும்போது பெருசாக தெரியாது, ஏன்னா ஸ்ட்ரெயிட் லைன் குர்த்தியில் இது. ஸோ கண்டிப்பாக தெரியாது. நிறைய கிளாத்து பேண்ட்லேயும் மீந்திருக்கு, டாப்லேயும் மீந்திருக்கு. இதை வச்சு நம்ம ஒரு டிசைன் வந்து க்ரியேட் பண்ணலாம். இதோடைய ஸ்டிச்சிங் வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். Then next video என்ன போடலான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குற வரைக்கும் என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.